Hello guys, welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Minecraft part 2 தான் பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, அதான் பண்ணுறோம். இன்றைக்கி மல்டி பிளேயர் தான் விளையாட போகிறோம். பார்த்தீங்களா, இவர் வந்து நம்மளோட புது ஃப்ரெண்டு, அதாவது புதுசாக வந்திருக்கார் இந்த தடவை. இப்போ ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒருத்தர் வந்தார்ல, அவர் வந்து இன்னும் இந்த தடவை வரல, வேலை இருக்குன்னு வரல. ஸோ இப்போ வந்திருக்கிற ஃப்ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா நிதிஷு. ஸோ இப்போ வந்து புதுசாக வந்திருக்காரு. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த பார்ட்டில் என்ன பண்ண போகிறோம்னா வீடு கட்ட போகிறோம். அதுக்காக வந்து இப்போ நம்ம வந்து மரத்தெல்லாம் வெட்டிகிட்ருக்குறோம். சட்டு சட்டுன்னு வுட் பிளாக்கெல்லாம் வெட்டிகிட்ருக்கிறேன். இதெல்லாம் சட்டு சட்டுன்னு வெட்டி முடிச்சோன்னா நம்மளுக்கு தேவையான பொருளை நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே, ஒன்று ஒன்றா வெட்டிகிட்ருக்கிறேன். சீக்கிரம் வெட்டு, சீக்கிரம் வெட்டு. நம்ம பார்த்த வழியும் ஒரே ஒரு மரம் தான் தெரிஞ்சுது, அதை வெட்டி முடிச்சாச்சு. இந்த இலையெல்லாம் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, இப்போ இந்த மரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்கிறதுக்குள்ளே அவர் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு பிளாக்கெல்லாம் போட்டு. So waste. அது சரி, வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவர் மைண்ட் பண்ணி வச்சுட்டாரு எல்லாத்தையும். ஓகே, நம்மளும் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போது தான் அஸ்திவாரமே போட ஆரம்பிச்சிருக்காரு பேஸ்மெண்ட்டு. நம்மளுக்கு வந்து இன்னும் கிராஃப்டிங் டேபிள்லாம் நம்ம செய்யவே இல்லை. இதில் அதெல்லாம் செய்யாமலேயே வந்து இவர் இது பண்ணிவிட்டார். ஓகே, இப்போ வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு ஓக்கு பிளாங்க் வேணால் செய்ய முடியும். ஓக் பிளாங்க்கு 2 இருக்குது. 4 4 6 10 14 18 22. ஸோ நம்மகிட்ட 22 ஓக் பிளாங்க் இருக்குது. இவர் வந்து கலராக ஒன்று வச்சுருக்காரு அதுலேயே. இது கொஞ்சம் டார்க்காக இருக்குது, தப்பாக போட்டேன். ஓகே, வெட்டிகிட்ருப்போம்.
தரையில டைல்ஸ் போடு. ஓகே.
அவ்வளோதானே, அதோ செஞ்சுருவோம். ஓகே, தரையில் டைல்ஸ் போட சொல்லிட்டாப்புல. ஓகே, இப்போ வந்து தரையை வந்து வெட்டிகிட்டே இருந்துட்டு இந்த டேர்ட்டு இந்த புல்லுக்கட்டெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து வுட்டு போட்டு வச்சோம்ல, அதில் வந்து டைல்ஸ் போட போகிறோம். ஓகே, இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வெட்டிகிட்டே வரேன். நம்மளுக்கு வந்து கையால் வெட்டுறதுனால கொஞ்சம் டைம் எடுத்து டைம் எடுத்து வருது. இதுவே வந்து மண்வெட்டி ஷவல் அது இருந்ததுன்னா சீக்கிரம் வெட்டிடுவோம். ஓகே, ஒரு பிக்காக்ஸாக தேவைப்படுது. ஓகே, அங்கே கேப் இருக்குது, போட்டு ஃபில்லப் பண்ணிவிட்டு வந்துடுவோம். கேப்பெல்லாம் ஃபில்லப் பண்ண வேண்டியிருக்கு. ஓகே, இந்த சைடு ஃபுல்லாக போட்டுட்டு வந்துடுவோம். அப்படியே உடச்சி விட்டு, ஓகே, இதை உடச்சி போட்டு இங்கே வந்து ஒன்று வச்சுருவோம். ஓகே, அங்கே ஒரு கேப் இருக்குல்ல, அங்கே போய் ஒன்றே ஒன்று வச்சுருவோம். ஓகே, இன்னும் ஒன்று தான் இருக்குது, வச்சாச்சு, முடிஞ்சு போச்சு.
அவர்கிட்ட தான் போய் பிச்சை எடுக்கணும் நம்ம போய். ஐயோ ஒன்று போடியா. ஓகே, அதுக்குள்ளே இருட்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம வேண்டாத புல்லெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு நம்ம வந்து பெட்டு போட்டு படுத்துருவோம். ஏன்னா இருட்டினாலே நம்மளுக்கு ஆகாது. ஜோம்பி வரும், க்ரீப்பர் வரும், ஸ்கெலிட்டன் வருவான், அந்த எலும்பு தலையன், நிறையா பேர் வருவானுங்க. அதனால நம்மளால் அடி வாங்க முடியாதுல்ல, உடம்புல நம்மளுக்கு அடி வாங்க தெம்பு இல்லை. அதனால் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுவோம், ஒன்றும் இப்போ வந்து பெட்டு அங்கே ஒன்று போட்டு வச்சுருக்கிறேன், அதில் போய் படுத்து தூங்க வேண்டியதுதான். ஓகே ஓகே, படுத்து தூங்கியாச்சு. ஆனால் அவரும் தூங்கினாதான் மொத்தமாக விடியும், நான் மட்டும் தூங்கினா விடியாது. இப்போதைக்கு இந்த பெட்டை கையில் எடுத்துகிட்டு இங்கே வந்து ஒரு பெட்டு தான் இருக்குங்கிறதுனால பக்கத்தில் இருக்கிற வில்லேஜுக்கு நாங்கள் போயிட்டுருக்குறோம். ஒரு வில்லேஜ் பார்த்தோம் பக்கத்தில், அங்கே தான் ரெண்டு பேரும் போயிட்டுருக்குறோம். நடுவில் எந்த மாவும் வராமல் இருக்கணும் கடவுளே. ரொம்ப இருட்டிடுச்சு. இப்போ அவங்கெல்லாம் வந்திருப்பாங்க, ஸ்பான் ஆகிருப்பாங்க. அப்படியே நம்ம வந்து உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டே ஓடணும். எவன் கண்ணில் பட்டாலும் மர்கையாக தான். அதனால அப்படியே ஓடிட்டே வில்லேஜுக்கிட்ட போயிட்டு அங்கே வந்து பெட் இருக்கும், அங்கே போய் நம்ம ஆட்டையை போட்டு தூங்கிட வேண்டியதுதான். ஓகே, நேராக போயிட்டு இந்த வீட்டுக்குள்ளே பெட்டு இருக்குது, இருந்தாலும் நம்ம இங்கேயே தூங்கிடுவோம். அவருக்கு தான் பெட்டு இல்லை, அதனால இப்போ வந்து நம்ம இங்கே பக்கத்துலேயே இந்த பெட்டையும் போட்டுருவோம். ஓகே, படுத்தாச்சு. அவரும் வந்து படுப்பார். ஓகே, நான் ஆளை காணோம். யோ படியா வந்து, ஐயா என்ன பண்ணுறாப்புல? படுத்து பார்த்துட்டாரு, படுத்துட்டாரு. ஓகே, இப்போ வந்து வீடியோ போகுது. ஓகே, விடிஞ்சிருச்சு. இப்போ இந்த பெட்டை எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகே, எவன் வந்துட போகிறான் நம்மளை எதிர்க்க? இப்போ நேராக போயிட்டே இருந்துட்டா இப்போ நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ஐயோ க்ரீப்பர் வருது. ஐயோ பக்கத்தில் சூனியக்காரன் வேற இருக்கான். ஐயோ வெடிச்சு செதறிடுச்சு. ஏ சூனியக்காரா, என்னடா பண்ணுற? ஐயோ சூனியக்காரங்கிட்ட போனால் மந்திரம் போட்டு விட்ருவான். சண்டா, ஐயோ மந்திரம் போட்டா, ஐயோ விஷம் விஷம், ஐயோ ஆட்டு போகுதே. ரிச்மண்ட் பாயிண்ட் செட் பண்ணு செட் பண்ணு செட் பண்ணு செட் பண்ணு செட் பண்ணு செட் பண்ணு செட் பண்ணிட்டே இருக்கணும். ஐயோ ஆ
தரித்திரம் பிடிச்சவனே.
வெடிச்சு செதறிடுச்சு. ஐயையோ, இந்த சூனியக்காரன் படுத்துகிற பாடு பத்தாதுன்னு பார்த்தா இந்த க்ரீப்பர் பைப்புல ஃபைனல் டச்சாக ஒன்று வச்சுட்டு போயிட்டானே. சரி, இப்போ வந்து சூனியக்காரன் கூட சண்டை போட்டு அவரை செத்து போயிட்டாரு. ஓகே, ஐயோ ஜண்டா, அவனை ரத்தம் கக்கவை. ஐயோ விழுந்துட்டோமே. ஐயோ இன்னைக்கு யமகண்ட ஆரம்பிச்சிருச்சே.
ஐயோ ஐயோ, யாராது? ஏய் ஐயோ, ரொம்ப பக்கத்தில் நிற்கிறானே. ஐயோ கிட்ட வராதடா. ஐயோ ஐயோ, ஏய் ஏய் ஏய், ஐயோ ரவுண்டு கட்டாங்களே. போய் போய் தலை போய் தலை. ஐயோ, tick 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 tick. Respawn point set பண்ணிட்டே இரு, பண்ணிட்டே இரு, பண்ணிட்டே இரு. டேய் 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 டேய், என்னடா அடிக்கிறாங்க, ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. ஏய் ஏய் ஏய்.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
ஓகே, ஒரு வழியாக அந்த கும்பல் கிட்டேருந்து தப்பிச்சு வந்தாச்சு. என்ன பாடுபடுத்துகிறாங்க. ஓகே, நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ மறுபடியும் டைல்ஸ் போட ஆரம்பிச்சாச்சு. ஓகே, போட்டுகிட்டே வந்துட்டுருப்போம்.
நீ டைல்ஸ்லாம் போட்டுட்றா.
வீட்டோட அகலம் ரொம்ப பெருசாக கட்டிட்டோம் வீட்டை, அதனால டைல்ஸு ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது. ஓகே, தீந்து போக போகுது, ஒன்று தான் தீந்து போயிடுச்சு. ஓகே, அவர்கிட்ட போய் கேட்போம். அவர்கிட்ட இல்லைன்னா நம்மளே போய் எடுத்துகிட்டு வருவோம் மைன் பண்ணி. ஐயோ, ஒரு இது குடியா, அது பேர் என்ன, டைலு, இந்த பிளாங்க் ஒன்று குடியா. ஓகே, இல்லை. ஓகே, நம்மளே எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஓகே, கிளைமேட்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து மறுபடியும் நம்ம வேலையை கண்டினியூ பண்ணுவோம். ஒன்று ஒன்றா மைன் பண்ணி மைன் பண்ணி போட்டே வருவோம். அவர் அந்த பக்கம் ஷவலை வச்சு மைன் பண்ணிகிட்ருக்காரு. ஓகே, ரொம்ப கஷ்டமான வேலை தான் இது. டைல்ஸ் போடுறது தான் இதில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப கஷ்டமான ப்ராசஸாக இருக்கும் போல இருக்கே. இதில் சிலப்போ வந்து நம்ம வந்து இந்த போட்டே வரும்போது தப்பான இடத்துல போட்டுருவோம் அந்த பிளாக்கை. அது வந்து ரொம்பவே வந்து டைம் எடுக்கும் திரும்ப அதை கரெக்டாக இது பண்ண. க்ரியேட்டிவாக இருந்தால் நம்ம டக்கு டக்குன்னு போட்டு போயிட்டே இருக்கலாம். சர்வைவல் இது லிமிட்டடாக தான் இருக்கும். இதில் க்ரியேட்டிவ்னா அன்லிமிட்டடாக இருக்கும். ஓகே, போட்டே வருவோம். அந்த பக்கம் தோண்டி வச்சுருக்காரு. ஓகே, இப்போ வந்து நம்ம தோண்டி தோண்டி போட வேணாம், அப்படியே போட்டே வந்துட்டுருப்போம். இன்னும் போட முடியல. ஓகே, இதுதான் வந்து டென்ஷன் ஏற்றுது. இது மாதிரி தப்பாக போடுறது தான். ஓகே, போட்டே வருவோம். அப்படியே ஒன்று ஒன்றா போட்டே வருவோம். அப்படியே அப்படியே போட்டே வருவோம். சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு. வீடியோ வேறு ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா வந்து டைல்ஸ் வந்து ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. ரூஃபும் பாதி கட்டிட்டோம். இப்போ வந்து மீதி வந்து கட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த 3 பிளாக் போட்டு மேலே ஏறிக்கலாம். ரூஃப் வந்து பாதி தான் முடிஞ்சிருக்கு, மீதி முடிக்க போகிறோம். இது வந்து முடிக்கிறதுக்கே ஒரு 15 நிமிஷம் அரை 20 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கட் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு நான். ஓகே, போட்டே வருவோம். அவர் வந்து மேலே நம்ம போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. பண்ணுங்க பண்ணுங்க, உங்கள் ஆதரவு தேவைப்படுது. அப்படியே வந்து போட்டே வருவோம் ஒரு ஒரு பிளாக்காக ரூஃபுக்கு. சீக்கிரம் போடு, சீக்கிரம் போடு, உட்காந்து போடுவோம். அப்போ தான் கீழே விழாமல் இருப்போம். ஏன்னா ஹெல்த் கம்மியாக இருக்குது நம்மளுக்கு. ஓகே, அப்படியே போட்டு டக்குன்னு போட்டு டக்குன்னு போட்டு டக்குன்னு போடு. வேகமாக போட்டே வா, போட்டே வா.
இந்த வீடு பெருசாக கட்டினதுனால ரூஃபோ டைல்ஸோ ஒன்று ஒன்றா போட்டே வர்றது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, அதனால் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு நம்மளுக்கு. பண்ணுங்க பண்ணுங்க. ஹெல்ப் பண்ணுற மாதிரி தெரிலையே, நம்ம தான் போட்டு வர மாதிரி இருக்குது. தப்பு தப்பாக போட்டுறேன். ஹெல்ப் பண்ணுறாருங்க, இந்த பக்கம் போட்டே தான் வராரு. மைண்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுக்குது தப்பு தப்பாக போடுறதுனால. க்ரியேட்டிவாக இருந்தால் ஒரே ஒரு தடவை கிளிக் பண்ணால் போகிறோம், உடச்சி விட்ரும். ஓகே, அப்படியே போடுவோம். பக்காவதே. ஓகே, ஒழுங்காயிடுச்சு. தப்பு தப்பாக வேறு போடுறேன்ல, அதனால் மைண்ட் பண்ணுறதுக்கு டைம் ஆகுது. எங்கே நைட் ஆகிடுமோன்னு வந்து ஒரு பயம் இருக்குது. இப்பொழுதைக்கு அந்த பயம் இது பக் ஆகுதா இல்லைனா நான் தான் தப்பு தப்பாக வைக்கிறேன் நானும் ஒன்றும் புரியல. நீங்கள் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா நான் பார்த்துட்டு இருக்கீங்க வந்து நான் தான் தப்பு தப்பாக வைக்கிறீங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் நான் கரெக்டாக தான் வைக்கிறேன். டக்கு டக்குன்னு வைக்கிறதுனால அப்படி ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்த்தே வைப்போணுமே. வேக வேகமாக முடிச்சு அப்புறம் அது வந்து தப்பாக போய் நம்ம அதை மைண்ட் பண்ணி டைம் வேஸ்ட்டு, நைட்டு வேறு ஆகிடும். நைட்டு ஆனாலே நம்மளுக்கு ஆகாது. ஓகே, கடைசியாக ஒன்று போட்டு முடிச்சு விட்டார். ஓகே, பார்த்தீங்கன்னா ரூஃப் போட்டாச்சு நம்ம. இப்போ வந்து அப்படியே கீழே குதிப்போம். ஐயோ, ஹெல்த்து குறையுதே. ஓகே, இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். மையிருட்டாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து விண்டோ பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் தோண்டி வச்சு ஒரு கிளாஸ் போட்டோம். கட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். சாண்டு வந்து பக்கத்தில் ஒரு தண்ணி குளம் மாதிரி இருந்தது, அதுலேருந்து எடுத்துன்னு வந்தோம். கோல் மைன் பண்ணி எடுத்துட்டோம். ஓகே, ஐயோ தப்பாக போட்டேனே. இதில் என்ன ஒன்றுன்னா, நீங்கள் பிளாக் போட்டிங்கன்னா மைன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு நிமிஷம் நைட் ஆகுது, தூங்கிக்கிறேன். நீங்கள் பிளாக் போட்டிங்கன்னா மைன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவே கிளாஸ் இந்த பிளாக்காக போட்டிங்கன்னா அதை மைன் பண்ணால் எடுக்க முடியாது, அவ்வளோதான், உடஞ்சது உடஞ்சது தான். ஓகே, இப்போ வந்து ஃபர்னன்ஸில் போட்டிருக்கிறோம். சாண்டு போட்டு கோல் போட்டு இப்போ கிளாஸ் வரப்போகுது. இப்போ வந்து நிறையா தோண்டி வச்சுருக்குறோம் விண்டோக்கு. நிறைய, இதுவும் பெரிய ப்ராசஸ் தான், அது ஒன்று ஒன்றா வரணும். ஓகே, இந்த சைடு ஒன்று போட்டு வச்சுப்போம். ரெண்டு போட்டாச்சு, மூணாவதாக ஒன்று போட்டோம். இப்போ வந்து நாலாவது எடுத்துட்டோம். இப்போ அதையும் போட்டு வச்சுப்போம். இந்த இதை ஃபுல் பண்ணி விட்டுறலாம். நான் நவுந்து போயா, சாரி தெரியாமல் அடிச்சிட்டேன். ஓகே, இப்போ வந்து இன்னொன்று கிடச்சிருக்கு. நம்ம போட்டே வருவோம், அதில் கிளாஸ் வந்துட்டுருக்கட்டும். ஓகே, போட்டாச்சு. இப்போ ரெண்டு இது ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ மூணாவதுக்கு போயிட்டோம். ஓகே, இப்போ வந்து இதையும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு போயிட்டு இன்னும் ரெண்டு கிடச்சிருக்கு இந்த தடவை. ஓகே, இதுக்கு போயிட்டு இந்த இதை ஃபில் பண்ணி விட்ருவோம். ஐயோ, மொபைலில் விளாட்றதுல இதான் ஒரு பிரச்சனை. நம்ம இப்படி இப்படி விளையாடும்போது அது தப்பாக வந்துருச்சுன்னா வந்து இதுவாகிடும். ஓகே, கடைசியாக உடச்சி விட்டுப்போம். ஓகே, இதை எடுத்துகிட்டு இப்போ வந்து நேராக போயிட்டு இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி விட்ருவோம். நிறையா இருக்குது. நான் வந்து ஃபாஸ்ட்டு ஃபார்வேர்ட் பண்ணி காட்டுறேன் இப்போ. ஓகே, இப்போ ஸ்க்ரீனில் தெரியறதெல்லாம் வேக வேகமாக தெரியும். அது காரணம் நான் ஃபாஸ்ட்டு ஃபார்வேர்ட் பண்ணி காமிச்சிருக்கிறேன். இப்போ வந்து டோர் போட்டாச்சு இந்த வீட்டுக்கு. ஓகே, சூப்பர். அவர் டோர் பண்ணி போட்டார். இப்போ நம்ம கிளாஸ்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா டப் டப்புன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டே வருவோம். ஓகே, வந்துருச்சு. ஓகே, இது ஃபிக்ஸ் பண்ணி விட்ருவோம். ஓகே, இந்த கிளாஸ் எல்லாம் போட்டு முடிச்சிட்டோம்னா, ஜன்னல் போட்டு முடிச்சிட்டோம்னா முடிஞ்சுது. அடுத்த இதில் பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், ஓவராலாக வீட்டை கட்டி முடிச்சாச்சு ஃபுல்லாக. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, இந்த கேம் ப்ளே பார்ட் 3 வேணும்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கேம் ப்ளே வேணுனாலும் கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம்.